புதுச்சேரி வருமான வரித்துறை வளாகத்தில் மே தின கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று மே 1, 2024 நாடு முழுவதும் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் உள்ள வருமான வரித்துறையில் உள்ள அனைத்து அலுவலகங்களில் கொண்டாடப்படுகிறது. அதேபோல் வருமான வரித்துறை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சர்க்கிள் பொதுச் செயலாளர் சுற்றறிக்கையின்படி புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை டிபி தோட்டத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஊழியர்களின் கொடியை ஏற்றி தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. இதற்கு வருமான வரித்துறை புதுச்சேரி கிளை தலைவர் தோழர் குரு ராகவேந்தர் தலைமை தாங்கினார். செயலாளர் தோழர் அகிலன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக வருமான வரித்துறை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சர்க்கிள் மண்டல செயலாளர் தோழர் கோவிந்தன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இதில் முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி தோழர் கணேசன் மற்றும் ஐடி கோவா செயலாளர் தோழர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் முக்கிய தொழிலாளர்களின் முதன்மை கோரிக்கையான பழைய ஓய்வூதியம் மீண்டும் அளித்திட கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் வருமான வரித்துறை அனைத்து ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக கிளை பொருளாளர் நன்றி கூறி விழாவினை முடித்து வைத்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
Today we have gathered here to celebrate our 138th May Day. So, on behalf of this day, I would like to request our AC sir, Suresh sir, to hoist the red flag. Sir, please.
Zindabad Zindabad. ITF Zindabad.
ITF Zindabad.
Zindabad Zindabad. IT Goa Zindabad. Zindabad Zindabad. ACA Zindabad.
ACA Zindabad.
Zindabad Zindabad.
Workers Unity Zindabad.
Workers Unity Zindabad.
Zindabad Zindabad.
Zindabad Zindabad.
Comrade Comrade Zindabad.
Comrade Comrade Zindabad.
Down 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 down.
Down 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 down.
NPS down down.
NPS
ஷாலை வச்சிருங்க.
OPS restore.
OPS restore.
பறக்கட்டும் பறக்கட்டும்.
பறக்கட்டும் பறக்கட்டும்.
செங்கொடி வானில் பறக்கட்டும்.
செங்கொடி வானில் பறக்கட்டும்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
கோரிக்கைகள் நிறைவேற.
கோரிக்கைகள் நிறைவேற.
கோரிக்கைகள் ஒன்றாகும்.
கோரிக்கைகள் ஒன்றாகும்.
கோரிக்கைகள் நிறைவேற.
கோரிக்கைகள் நிறைவேற.
கோரிக்கைகள் ஒன்றாகும்.
கோரிக்கைகள் ஒன்றாகும்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
சும்மா கை மட்டும் தூக்குனா கூட போதும் சார், ஃபோட்டோ தானே.
First time you are
Okay, okay. Thank you, thank you.
Sir.
May Day, இந்த மேடே செலிப்ரேஷன் வந்து இந்தியா நாடு முழுவதும் கொண்டாடுறாங்க லேபர்ஸ் டே சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் வந்துட்டு நம்மளோட பொதுச் செயலாளர் நம்மளுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையின்படி நம்ம இங்கே நம்மளோட புதுச்சேரி ஆஃபீஸில் நம்ம வந்துட்டு இந்த மேடே செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த மேடேயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏசிடி வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக நம்மளோட இதில் கலந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. ஸோ சார் வந்துட்டு ஆந்திராவில் வந்துட்டு ஐடிஓவில் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கிறாரு. ஸோ அதனால அவர் வந்துட்டு நம்மளோட ஐடிஎஃப்க்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுவார். நம்மளுக்கு ஐடிஓவில் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.